அதிமுக ஆட்சி காலத்தில் முக்கிய அமைச்சராக இருந்தவர் செந்தில் பாலாஜி. அப்போது போக்குவரத்துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி பலரிடம் பணம் பெற்று மோசடி செய்ததாக வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கில் பல கட்ட பல ஆண்டுக்கு விசாரணைக்கு பிறகு செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை கடந்த ஜூன் மாதம் 14ஆம் தேதி இதே நாள் கைது செய்தது. கைது செய்யப்பட்ட இன்றோடு ஒரு வருடம் நிறைவடைந்துள்ள நிலையில் எப்போது ஜாமீன் கிடைக்கும் என வழிமேல் விழி வைத்து காத்துள்ளனர் செந்தில் பாலாஜியின் ஆதரவாளர்கள். யார் இந்த செந்தில் பாலாஜி? அதாவது அவருடைய அரசியல் பயணம் என்ன என்பதை நம்ம தற்பொழுது இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். கரூர் மாவட்டம் ராமேஸ்வரப்பட்டி என்னும் கிராமத்தில் பிறந்த we Senthilkumar தனது பெயரை செந்தில் பாலாஜி என மாற்றிக்கொண்டார். 1994ஆம் ஆண்டு மதிமுகவில் அரசியல் பயணத்தை தொடங்கிய செந்தில் பாலாஜி 1996இல் திமுகவில் இணைந்தார். ஆனால் எனக்கு இங்கே உரிய அங்கீகாரம் கிடைக்காத காரணத்தினால் 2000ஆம் ஆண்டு திமுகவில் இருந்து விலகி சென்னை போயஸ் தோட்டத்தில் உள்ள ஜெயலலிதா வீட்டில் அவர் முன்னிலையில் அதிமுகவிலும் இணைந்தார். அதிமுகவில் சேர்ந்த சிறிது நாட்களிலே பல பொறுப்புகள் அடுத்தடுத்து வழங்கப்பட்டது. கரூர் மாவட்ட மாணவர் அணி செயலாளர், மாவட்ட ஜெயலலிதா பேரவை செயலாளர், கரூர் மாவட்ட அதிமுக மாவட்ட செயலாளர் என தனது அரசியல் வாழ்க்கையில் உயர்ந்து கொண்டே சென்றார். இதனையடுத்து 2006, 2011, 2016ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல்களில் அதிமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவருக்கு போக்குவரத்துறை அமைச்சர் பொறுப்பும் வழங்கப்பட்டது. எப்படி திடீரென உச்சத்திற்கு சென்றாரோ அதே போல 2015ஆம் ஆண்டு முதல் அரசியல் வாழ்க்கை சறுக்கியது. அமைச்சர் மற்றும் மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து ஜெயலலிதாவில் செந்தில் பாலாஜி நீக்கப்பட்டார். இதனையடுத்து மீண்டும் 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்ற செந்தில் பாலாஜி அப்படி அந்த நேரத்தில் ஜெயலலிதா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இதனையடுத்து அதிமுக உட்கட்சி மோதலில் டிடிவி தினகரனுக்கு ஆதரவாக செயல்பட்ட அவர் தினகரனோடு ஏற்பட்ட மோதலால் திமுகவிற்கு ஜம்ப் அடித்தார். திமுகவில் இணைந்த செந்தில் பாலாஜிக்கு திமுக தலைமையோடு நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்தி கொண்டார். அடுத்த சில மாதங்களிலேயே திமுக சார்பாக தேர்தல் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். முக்கிய அதிகாரமிக்க நபராக திகழ்ந்தார். கொங்கு மண்டலத்தில் வீழ்த்த கிடந்த திமுகவை தூக்க உயர்ந்த பாடுபட்டார். அது மட்டுமல்லாது போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி பணம் பெற்று மோசடி செய்ததாக அமலாக்கத்துறை நள்ளிரவில் கைது செய்யப்பட்டார். அப்போது அவருக்கு ஏற்பட்ட நெஞ்சுவலி காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருதய அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. இதனையடுத்து புழல் சிறையில் அடைக்கப்பட்டவர் ஜாமீன் கோரி பல முறை மனு தாக்கலும் செய்தார். ஆனால் கீழமை நீதிமன்றம் முதல் உச்சநீதிமன்றம் வரை ஜாமீன் வழங்காமல் நிராகரிக்கப்பட்டுள்ளது. இன்றோடு செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டு ஒரு வருடம் ஆகியுள்ள நிலையில் எப்போது ஜாமீன் கிடைக்கும், மீண்டும் எப்போது அரசியலில் களத்திற்கு செந்தில் பாலாஜி திரும்புவார் என அவருடைய ஆதரவாளர்கள் காத்துக் கொண்டுள்ளனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.